கூனம்பட்டி ஆயிரம் திரு சரவண மாணிக்க வாசக சுவாமிகள் அவர்கள் வந்திருக்கிறார்கள். சுவாமிகள் இப்பொழுது நம்முடைய திருத்தேருக்கு வடம் பிடித்து துவக்கி வைக்க வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் K channel Senthilkumar, Dhanush media. இப்போ நாம் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் அன்னூர் மன்னீஸ்வரர் ஆலயம் திருத்தேர் திருவிழாவிலே நாம் இங்கே இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி திருத்தேர் வந்து அருந்தவ செல்வி உடனவர் மன்னீஸ்வர சுவாமி திருத்தேர் வந்து ரெடியாக புறப்பட தயாராக இருக்குது. சரியாக 10:30 மணிக்கு திருத்தேரானது வடம்பிடிக்க அளிக்கிறார்கள். நம்முடைய ஆதீனங்களும் குருமகா சன்னிதானங்களும் அறங்காவலர்களும் பொதுமக்களும் சேர்ந்து இந்த தேரை வடம்பிடிக்க சரியாக 10 மணிக்கு இப்பொழுது தயாராக இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த கோவில் வளாகத்திலே பக்த கோடிகள் அனைவரும் திரளான பக்தர்கள் கூடியிருக்கிறார்கள். 1300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த மன்னீஸ்வரர் ஆலயத்திலே இந்த வருடம் இது 26வது வருடம் இந்த திருத்தேர் விழாவானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்ற வருடம் 25ஆம் ஆண்டு வெகு சிறப்பாக நடந்தது. அதைவிட வெகு சிறப்பாக இந்த 26ஆம் ஆண்டு திருத்தேர் விழா திருமுருகன் அருள்நெறி கழகம், அன்னூர் திருமுருகன் அருள்நெறி கழகத்தாரால் உருவாக்கப்பட்ட இந்த தேர் 25 ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்டது. இந்த அற்புதமான தேர் இப்பொழுது வடம்பிடித்து அன்னூர் நகரை சுற்றி வலம் வரப்போகிறது. இந்த 1300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த சிவனாலயத்திலே 21 முறை வலம் வந்து 21 விளக்குகள் போட்டால் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் தீரும் என்பது ஐதீகம். இப்பொழுது மக்களுடைய ஆதரவினாலே இந்த திருத்தேரானது பக்த கோடிகள் முன்புறம் இங்கே சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இப்பொழுது நாம் இந்த திருக்கோவிலுக்கு வருகை தந்திருக்கும் இப்ப முதலாவது நாம் பார்க்க போறது திருக்கோவிலுக்கு வந்திருக்கிற தூய்மை பணியாளர்கள். இவங்களே தான் நம்ம முதல்ல கண்டிப்பாக நினைக்கணும். ஏன்னா இன்னைக்கு கோவிலை சுற்றி நம்ம நகர்வலம் வரும்பொழுது சுத்தமாக எல்லாமே வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு அந்த தட்டெல்லாம் போடுவாங்க. தேர் வலம் வர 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 இவங்க எல்லாருமே அந்த தூய்மை பணியை மேற்கொள்வாங்க. இவங்களுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கம் எல்லாத்துக்கும். உங்களுடைய பணிக்கு எங்களோட வணக்கம். K channel மூலியமாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பும் சிறந்தாழ்ந்த வணக்கம். நம்ம ஊரை சுத்தமாக வச்சுக்கிறதுல இவங்களோட பங்கு பெரும்பங்கு. ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. இப்பொழுது தேர் வடம் பிடிக்க ஆண்டோர்கள் சான்றோர்கள் எல்லாருமே இருக்கிறார்கள். இப்பொழுது நம்முடைய திருத்தேர் விழாவானது 26ஆம் ஆண்டு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. சரியாக 10:30 மணி அளவிலே 10:30 மணி அளவிலே திருத்தேரானது. நாம் இப்பொழுது பார்ப்பது சூலத்தேவர் தேர். சூலத்தேவர் என்று தேருக்கு முன்புறம் பாதுகாப்பாக செல்லக்கூடிய இந்த சூலத்தேவர் தேர். இந்த சூலத்தேர் தேரானது தேருக்கு முன்புறமாக வெகு பாதுகாப்பாக சிறப்பாக தேரை வழிநடத்தி செல்லக்கூடிய இந்த தேரானது இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்ததாக இருப்பது விநாயகர் தேர். விநாயகர் பெருமானுக்கு நம்முடைய திருத்தேரானது எழுந்தருளி இருக்கிறார். சரியாக காலை 7:30 மணிக்கு விநாயகரும் மன்னீஸ்வர பெருமானும் திருத்தேரிலே எழுந்தருளி இருக்கிறார்கள். இப்பொழுது முதலாவது பார்த்தது விநாயகர் தேர். அடுத்ததாக இருப்பது அருந்தவ செல்வி உடனமர் மன்னீஸ்வர ஆலய திருத்தேர். அற்புதமான இந்த தேர் திருவிழாவானது 26ஆம் ஆண்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்பொழுது நாதஸ்வரம் இருக்க வெளியிலே வந்து கைலை வாத்தியங்கள் மூலங்க இங்கே சிறப்பான திருத்தேர் விழாவானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சரியாக 15 நிமிடத்திலே திருத்தேர் வடமிருக்க இருக்கிறார்கள். செய்வதற்காக வந்திருக்கிறார்கள் திரு டாக்டர் ராஜ் பார்த்தசாரதி ஐயா அவர்கள். இப்பொழுது ஐயா அவர்கள் தரிசனம் முடித்து விட்டு வருவார். போய் சாமி கும்பிட்டு வந்துருங்க. இப்பொழுது தேர் திருவிழாவிற்கு நமது சொக்கம்பாளையத்தை சேர்ந்த திருவேங்கடம் அண்ணா அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்பொழுது சமீபத்தில் தான் அண்ணா அவர்கள் வந்து தன் சொந்த செலவிலே மிகப்பெரிய பொருட்செலவிலே சொக்கம்பாளையத்திலே ஒரு பெருமாள் கோயில் கட்டினார். வெகு சிறப்பாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருந்தது. அதை பதிவு பண்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. நம்ம தேர் திருவிழா பற்றி ஒரு வார்த்தைகள் தான்.
இந்த தேர் திருவிழாவை கடந்த ஒரு வாரமாக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று வருகின்றது. அதனை நமது K channel YouTube வாயிலாக சிறந்த முறையில் ஒளிபரப்பு கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு பொதுமக்கள் சார்பாக விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நம்ம தேர் திருவிழாக்கு நம்முடைய RR electronics உரிமையாளர் அண்ணா அவர்கள் வந்திருக்காரு. அவர் இந்த ஈஸ்வரன் கோயிலில் மன்னீஸ்வரர் ஆலயத்தில் மிகுந்த பக்தியோடு சிரத்தையோடு அன்றாடம் வணங்கிட்டு வர்ற நபர்ல ஐயாவும் ஒருத்தர்.
எல்லோருக்கும் வணக்கம். மன்னீஸ்வர பெருமான் அருளால் அனைத்து செல்வங்களையும் பெற்று வளமாக வாழ்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மன்னீஸ்வர பெருமான் அன்னூருக்கே படியளக்கும் வள்ளல். அவரிடம் கேட்ட எதுவும் கிடைக்காத எதுவுமே இல்லை. அனைத்தையும் வாரி வழங்கும் வள்ளல். அவர் பாதம் பணிந்து அவரை போற்றி வணங்கி அனைத்து செல்வங்களையும் பெற்று வளமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அனைவரும் வருக, இறைவன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.
எல்லாமே அவர் கொடுத்ததுண்ணா. திருச்சிற்றம்பலம் நமச்சிவாய்.
மாதிரி கேட்காதவங்கள இப்போ இடையில நாங்கள் போடுவோம், நீங்கள் அதை கேளுங்க. இல்லைன்னா கோயில் வளர்க்காதவங்கள இப்போ இடையில நாங்கள் போடுவோம், நீங்கள் அதை கேளுங்க. இல்லைன்னா கோயில் வளாகத்தில் வந்து கேட்டுக்குங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐதீகம் என்னன்னா, படி இறங்கி தான் நம்ம வந்து வழிபடுறோம். படி இறங்கி போய் மன்னீஸ்வரனை வழிபட்டு வரும்பொழுது நம்ம வாழ்க்கையில மேல் நோக்கி வரோம். அதான் அதோட தத்துவம். ஐயா சன் டெக்கரேஷன் 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் சாப்பிட்றதா அன்னதானம் சாப்பிட்றதா இந்த கோயிலுக்கு வந்தேன். ஆனால் இப்போ வந்து நான் சன் டெக்கரேஷன் பெரிய லெவலில் வச்சிருக்கேன்னு இருக்காங்க. அண்ணாவோடைய வியாபாரம் மன்னீஸ்வரோட அருளால பெரும் வளர்ச்சி பெறணும்னு அன்போடும் பண்போடும் வேண்டி விரும்பி இறைவனை வழிபட்டு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்ண்ணா.
பாட்டு பாடுங்க, ஒரே ஒரு பாட்டு, பேர் சொல்லுங்க. டாக்டர் ராஜ்பாரத் சாரதி ஐயா அவர்கள் வந்திருக்காரு. அவர் இப்பொழுது வர்ணனை. டாக்டர் ராஜ்பாரத் சாரதி ஐயா அவர்கள் வந்திருக்காரு. அவர் இப்பொழுது வர்ணனை தொடங்குவார். இங்க பிடிங்க, இங்க பிடிங்க, பேசிட்டு கொடுங்க.
பக்தகோடிகள் அனைவருக்கும் வணக்கம். கொடியேற்றத்தில் தொடங்கி அருள்மிகு மன்னீஸ்வரர் திருக்கோயிலில் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சிறப்பான நிகழ்வுகள் நடந்து இன்று திருத்தேர் திருவீதி உலா 26ஆம் ஆண்டு திருத்தேர் திருவீதி உலா மிக சிறப்பாக ஆரம்பமாக உள்ளது. அது சமயம் விநாயகர் பெருமான், மன்னீஸ்வரர், அருந்தாதி செல்லி தெய்வங்கள் எல்லாம் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தர இப்பொழுது தேரில் நிலை கொண்டுள்ளார்கள். இந்த திருத்தேரானது இன்னும் சிறிது நேரத்தில் திருவீதி உலா ஆரம்பமாக உள்ளதால் அனைத்து பக்தகோடிகளும் கோயிலில் வந்திருந்து இந்த திருத்தேரில் கலந்து கொண்டு விழாவை சிறக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அப்படியே
நல்லபடியாக போயிட்டு இருக்குங்க. 26ஆம் ஆண்டு தேர் திருவிழா இனிதே மன்னீஸ்வரர் அருந்தவை செல்வியுடன் அவர் மன்னீஸ்வரனுடைய அருளாலே நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
நன்றி. வாங்க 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 வாங்க. என்ன பேசுறாரு? இப்படி நம்முடைய திருத்தேருக்கு திரு ஐயப்பா பிரஸ் செல்வம் அண்ணா அவர்கள் குடும்ப சகிதமாக வந்திருக்காரு. அவர் வந்து தீராத நம்முடைய மன்னீஸ்வரர் மேல் அபரிதமான பற்று உள்ளவர்.
அனைவருக்கும் வணக்கம். அன்னூர் மன்னீஸ்வரர் திருத்தேர் திருவிழா நடைபெற நல்ல வாழ்த்துகிறோம்.
நன்றி அண்ணா, நன்றி. இந்த தேர் திருவிழா ஆரம்பிச்சிலேருந்து நாங்களும் நேரடி ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்கோம். டெய்லியும் காலையில் சாயங்காலம்லாம் முழு மூச்சா நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் சார்ந்தவங்க எல்லாருமே பணி செய்துட்டு இருக்கார்கள். இப்பொழுது சரவண மாணிக்க வாசக சுவாமிகள் அவர்கள் இப்பொழுது இங்கே நம்முடைய தேர் திருவிழாவிலே அந்த பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் வடமிடிப்பதற்காக. இப்பொழுது தேருக்கு பூஜை நடந்து கொண்டிருக்கிற காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்பொழுது நாம் தேருக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறோம். இப்பொழுது தேரை வடம் பிடிப்பதற்காக அவிநாசி வாசிகர் மடம் சுவாமிகள் அவர்களும் கூனம்பட்டி சரவண மாணிக்க வாசகர் சுவாமி அவர்களும் அறங்காவலர்களும் ஊர் பொதுமக்களும் பக்த கோடிகளும் இங்கே தேரை வடம்பிடிப்பதற்காக தயாராக நின்று கொண்டிருக்கிறார்கள். பெரும் மக்கள் வெள்ளத்தில் குற்றலம் இந்த வளாகமே நிரம்பி வழிகிறது.
பெரியவர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.
கையில் தான் வைக்கணும். வேண்டாம், நீங்கள் போகணும்.
அருள்மிகு மன்னீஸ்வரர் திருக்கோயில் திருத்தேர் விழா 26ஆம் ஆண்டு திருத்தேர் விழா இனிதே ஆரம்பமாக உள்ளது. கடந்த வாரம் கொடியேற்றத்தில் துவங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஸ்வ தரிசனத்தில் மக்களுக்கு அருள் பாலித்து இன்று கோவில் திருத்தேரில் விநாயகப் பெருமான் அருந்தவச்செல்வி மன்னீஸ்வரர் சுவாமிகள் எழுந்தருளி மக்களுக்கு தரிசனம் செய்யும் வகையில் திருத்தேர் திருவீதி உலா இன்னும் சிறு மணித்துளிகளில் இனிதே ஆரம்பமாக உள்ளது. இந்த விழாவிற்கு ஆதீனங்கள் பெருமக்கள் வருகை தந்துள்ளார்கள் மற்றும் பொதுமக்கள் வருகை தந்துள்ளார்கள். சுவாமியை நாம் ஒவ்வொரு நாளும் மன்னீஸ்வரரையும் அருந்தவச்செல்வியும் தினமும் வந்து கோவிலில் தரிசனம் செய்யும் நிகழ்வுகளை தாண்டி இன்று தெய்வமே மக்களை தேடி திருத்தேரில் எழுந்தருளி வரும் ஒரு அற்புதமான நிகழ்வு இப்பொழுது ஆரம்பமாக உள்ளது. திருத்தேரில் சுவாமிகள் எழுந்தருளியுள்ளார்கள். இப்பொழுது அந்த திருத்தேர் வடம் பிடித்து திருத்தேர் திருவீதி உலா ஆரம்பமாக உள்ளது. வடக்கு ரத வீதியாக வழியாக வந்து பின்பு மெயின் ரோட்டில் வந்து கடைவீதி வழியாக வந்து கோவிலில் இன்று நிலை கொள்ள இன்று மாலை ஆகிவிடும். முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், வள்ளி மற்றும் மன்னீஸ்வரர் அருந்தவச்செல்வி சுவாமிகள் திருத்தேரில் எழுந்தருளி மக்களுக்கு அருள் பாலிக்க திருத்தேரிலிருந்து வருகை தர உள்ளார்கள்.
இப்பொழுது நம்முடைய ஒளிப்பதிவாளர் தேருக்கு மேலே உள்ளே காட்சி தரும் அந்த மன்னீஸ்வரனை படம்பிடிக்க சென்றிருக்கிறார். மிகவும் நெருக்கமாக திருத்தேரிலே பவனி கொண்டிருக்கும் அருந்தவ செல்வி உடனமர் மன்னீஸ்வர பெருமானை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அற்புதமான காட்சியை நாம் நேரடியாக வந்தால் கூட அவ்வளோ நெருக்கமாக பார்க்க முடியாது. நம்முடைய K channel நிர்வாகம் வந்து மக்களுக்கு எங்கிருந்தாலும் இந்த தேரை பார்க்க வேண்டும் என்பதற்காக நேரடி ஒளிபரப்பை நம்முடைய K channel நிர்வாகம் மற்றும் தனுஷ் மீடியா சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது
மிகவும் ஒரு அற்புதமான தருணம். தெய்வங்கள் ஆனந்தமாக திருத்தேரில் எழுந்தருளி காட்சி தரும் அற்புத தருணம். கடவுளே நம்மை தேடி வந்து அருள் பாலிக்கும் தருணம். திருத்தேரில் எழுந்தருளி வந்து திருத்தேர் ஒரு கோவிலில் திருக்கோயில் விழாவில் தேர் திருவிழா என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அற்புதமான தருணம். அந்த தேரில் எழுந்தருளி தெய்வங்கள் நம்மை தேடி வருவது மிகவும் ஒரு அற்புதமான தருணம். மகா சன்னிதானங்கள், அறங்காவலர் குழு தலைவர், அறங்காவலர் குழு நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், பேரூராட்சி தலைவர் உள்பட அனைத்து பெரியோர்களும் தாய்மார்களும் பக்த கோடிகளும் திரளாக கலந்து இந்த திருத்தேர் திருவீதி உலா நிகழ்வை கண்டுகளிக்க மக்கள் வெள்ளமென காத்து கொண்டிருக்கிறார்கள். இது சமயம் இந்த விழாவில் நமக்கு மிகவும் உறுதுணையாக காவல்துறையினர் இருக்கிறார்கள், தீயணைப்புத்துறை இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். திருத்தேர் விழா மிகவும் சிறப்பாக இன்னும் சிறு மணித்துளிகளில் வடம் பிடித்து திருத்தேர் திருவீதி உலா ஆரம்பமாக உள்ளது. நமது மண்டீஸ்வரர் கோவில் பழமையான கோவில், 1300 ஆண்டுகளுக்கு முந்தைய கோயில், மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம்.
நீங்க எங்க வாங்க, பின்னாடி வாங்களேன்.
இந்த தெய்வங்கள் இந்த தெய்வங்கள் நமக்கு மிகவும் அருள் பாலிக்கும் சக்தி மிகவும் சக்தி வாய்ந்தது. மன்னீஸ்வர பெருமானை பற்றி சொல்ல வேண்டுமானால், மன்னீஸ்வர பெருமான் மேற்கு நோக்கி அமர்ந்திருக்கும் சிவபெருமான். அதாவது மேற்கு நோக்கி இருள் சூழும் மாலை நேரத்தில் இருள் புலரும் பொழுதில் பிரகாசமாக பௌர்ணமி நிலா நமக்கு மிகவும் பிரகாசமாக வரும். அது மாதிரி வாழ்க்கையில் இருக்கும் இருள் எல்லாம் விலகி ஒளி பிறக்கும் ஒரு நல்ல அருள் பாலிக்கும் தெய்வமாக மன்னீஸ்வரர் பெருமான் இங்கே அமர்ந்துள்ளார். இன்னொரு சிறப்பு இந்த கோயிலை சொல்ல வேண்டுமென்றால், இந்த கோவில் நமது நாம் வழக்கமாக மற்ற கோயில் நாம் செல்லும் பகுதியிலிருந்து நாம் கோயிலில் ஏறி சென்று தான் நாம் வழிபாடு செய்வோம். இந்த கோயிலை பொறுத்தவரை கீழே இறங்கி சென்று நாம் சிவபெருமானை வழிபடுகின்றோம். கீழே இறங்கி செல்லும் பொழுது நமது துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாம் இறைவன் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவரை வழிபாடு செய்து நாம் மேலே வரும் பொழுது, மேலே ஏறி வீட்டுக்கு நாம் வரும் பொழுது, கோயிலை விட்டு வெளியே, பிரகாரத்தை விட்டு வெளியே வரும்போது நம் வாழ்க்கையில் எல்லா துன்பங்களும் நம்மை விட்டு இருளெல்லாம் விலகி, கஷ்டங்களெல்லாம் விலகி, துன்பங்களெல்லாம் விலகி மேன்மையான ஒரு வாழ்க்கை, மேன்மையான ஒரு சூழல், நமது துன்பங்கள் எல்லாம் விலகி இன்பங்கள் பொங்கும் ஒரு அற்புத வாழ்க்கையை இந்த சிவபெருமான் மன்னீஸ்வர பெருமானும் அருந்தவ செல்வி நமக்கும் அருள் பாலிக்கும் அமைப்பில் இந்த கோயிலில் பள்ளி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோயில் நமது பகுதியில் இருப்பது மிகவும் ஒரு நாம் பிறவி பயன் என்றே சொல்லலாம். மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். இங்கே விநாயகப் பெருமான் மற்றும் ஆறுமுக கடவுளாக வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் இங்கே அருள் பாலிக்கின்றார்கள். அருந்தவ செல்வியுடன் சிவபெருமான் அருள் பாலிக்கின்றார்கள். இந்த கோயிலில் தெப்போற்சவ விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே நவகோள்கள், காலபைரவர், சனி பகவான், இந்த தெய்வங்கள் எல்லாம் நமக்கு இந்த சன்னதியிலிருந்து அருள் பாலிக்கின்றார்கள். மற்றும் ஸ்தலவிருட்சம் பஞ்சலிங்கமாய் அங்கிருந்து சிவபெருமான் பஞ்சலிங்கங்களும் பஞ்ச இருந்து அங்கு அருள் பாலிக்கின்றார்கள். மற்றும் குரு பகவான் நமக்கு மிகவும் சிறப்பான ஒரு சக்தி வாய்ந்த தென்முக கடவுள் நமக்கு அருள் பாலிக்கின்றார்கள். அதேபோல் துர்க்கை, அருந்தவ செல்வி, இப்படி தெய்வங்கள் இருக்கின்றன. நமது கோவிலில் குரு பயிற்சி ஒவ்வொரு வருடம் மிக சிறப்பாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவ்வளவு சிறப்பாக நடைபெற்று மக்கள் எல்லாம் இங்கே குரு பகவானை வழிபட்டு துன்பங்கள் எல்லாம் விலகி செல்வ செழிப்போடு வாழும் ஒரு பாக்கியத்தை குரு பகவான் இங்கு பக்தர்களுக்கு அருளாக அள்ளி வழங்குகின்றார். அதேபோல் 2.5 வருடத்துக்கு ஒரு முறை சனி பகவானுக்கு சனி பயிற்சி விழா இங்கே சிறப்பாக நடக்கின்றது. இது எல்லாம் நமது பகுதியில் உள்ள இந்த மன்னீஸ்வரர், பழமை வாய்ந்த அந்த மன்னீஸ்வரர் அருந்தவச்செல்வி கோயிலில் சிறப்பாக நடைபெறுவது நமக்கு மிக பெரும் பாக்கியம் என்று சொல்ல வேண்டும். திருத்தேரில் எழுந்தருளி விநாயகப் பெருமான், சிவபெருமான், பராசக்தி, முருகப்பெருமான் எல்லாம் பக்தர்களை தேடி வந்து அருள் பாலிக்க இப்பொழுது புறப்பட தயாராக இருக்கின்றார்கள். இன்னும் சிறு மணித்துளியில் திருத்தேர் வடம் பிடித்து திருத்தேர் திருவீதி உலா ஆரம்பமாக உள்ளது. அதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளும் தயார் நிலையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சிவபெருமான் பழமை வாய்ந்தவர். சிவபெருமானை வழிபடும் பொழுது பிரம்மா படைத்தல், விஷ்ணு காத்தல், சிவபெருமான் அழித்தல் தொழிலை செய்யும் தெய்வமாக இருக்கின்றார். நாம் சிவபெருமானை வந்து சரணாகதி அடைந்து சிவபெருமானை வழிபடும் பொழுது அவருடைய கருணை வெள்ளம் நமது வாழ்வில் அவருடைய அருள் பார்வை நமக்கு கிடைத்து நமக்கு நீண்ட ஆயுளும் நோயற்ற வாழ்வும் கொடுக்கும் தெய்வமாக நமக்கு அருள் பார்க்கின்றார். அறங்காவலர் குழுவினர், அறங்காவலர் தலைவர் திரு நடராஜ் அவர்கள், திரு மணி அவர்கள், KG Balu Nayakkar அவர்கள் வந்து வருகை தந்திருக்கிறார்கள். சவுந்தரராஜன், முன்னாள் பேரூராட்சி தலைவர் சவுந்தரராஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இல்லை சொல்லிட்டேன். ஆதீனங்கள் வருகை தந்துள்ளார்கள் மற்றும் அறங்காவலர் குழு நிர்வாகிகள் வந்திருக்கின்றார்கள், பேரூராட்சி தலைவர் வந்திருக்கின்றார்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள், பக்த கோடிகள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என ஏராளமாக இப்பொழுது திருத்தேர் திருவீதி உலா நிகழ்வை காண மக்கள் வெள்ளம் என அந்த சிவபெருமானையும் அருந்தவ செல்வியும் திருத்தேர் திருவீதி உலா ஆரம்பமாகும் நிகழ்வை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிறிது மணித்துளிகளில் திருத்தேர் திருவீதி உலா ஆரம்பமாக உள்ளது. இங்கே பெரியோர்களும் ஆண்டோர்களும் எல்லாம் இங்கே இருந்து இந்த சிவனையும் பராசக்தியும் வணங்கி அவர்களுடைய அருளை பெற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த இனிமையான ஒரு தருணத்தில் தெய்வங்கள் அருள் பாலிக்கும் இந்த நிகழ்வு மிகப்பெரிய ஒரு அற்புதமான நிகழ்வாக இருக்கின்றது. சிவபெருமான் பராசக்தியின் வடிவமாக அருந்தவ செல்வி இங்கே அருள் பாலிக்கின்றார்கள். இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வாழ்வையில் எல்லா குறைகளும் நீங்கி, எல்லா துன்பங்களும் நீங்கி, எல்லா இன்னல்களும் நீங்கி வாழ்வில் நிறைவான ஒரு தருணத்தை அமைப்பை இந்த தெய்வங்கள் நமக்கு அருளாக வழங்குகிறார்கள் என்பது நிச்சயமான உண்மை. இங்கே ஆண்டோர் பெருமக்கள் எல்லாம் இந்த திருத்தேர் திருவீதி உலா நிகழ்வை காண ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு கோவில் திருத்தலம். இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நாங்கள் சொல்வது, நீங்கள் ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள். இந்த கோவிலில் வந்து சிவபெருமானையும் அருந்தவச்செல்வி வழிபாடு செய்து செல்லும் பொழுது எல்லா துன்பங்களும் விலகி எல்லா நன்மைகளும் பெருகி வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். நமது கோவிலில் ஆருத்ரா தரிசனம் நிகழ்ச்சி ஒவ்வொரு வருடமும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஆருத்ரா நிகழ்வில் எல்லாருக்கும் பெண்களுக்கு திருமாங்கல்ய பாக்கியம் அருளும் தெய்வமாக இருந்து அருந்தவ செல்வியும் மன்னீஸ்வர பெருமானும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே ஒவ்வொரு நாளும் திருவிழா என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வளவு அற்புதங்களை உள்ளடக்கிய இந்த திருக்கோயில் அவ்வளவு அற்புதங்களை மக்களுக்கு அருளாக வழங்கும் இந்த திருக்கோயில். இங்கே வழிபாடு செய்யும் பக்தர்கள் வெள்ளம் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இங்கே வருகை தரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடிக்கொண்டிருக்கிறது. ஒரு கோவிலுக்கு பக்தர்கள் அதிகமாக வருகிறார்கள் என்றால் அந்த கோவிலில் அருள் திருவருள் தெய்வத்தின் திருவருள் பேரருளாக மக்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதுதானே நிதர்சனம். அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கிடைக்கும் இந்த தெய்வத்தின் அருள் மக்களுக்கு நன்மைகளை அனுதினமும் வழங்கும் சக்தி வெள்ளமாக மாறுகிறது. இந்த கோவிலில் இப்பொழுது திருத்தேர் திரு வடம் பிடி.